Hello friends, welcome to Thani Oruvan YouTube channel. வழக்கம் போல் ஒரு எக்ஸ்போ வீடியோ தான் நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய எக்ஸ்போ போட்டிருக்கோம், மதுரையில் நடக்கிற எக்ஸ்போக்கெல்லாம். இன்றைக்கி வந்து மதுரை ஜேசி ரெசிடென்சியில் வந்து எக்ஸ்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு, manya hastakala expo. இந்த எக்ஸ்போவானது ஜூலை எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் நடக்குது. காலையில் பதினோரு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது. சண்டேவும் வந்து இந்த எக்ஸ்போ நடக்குது. எல்லா நாட்களுமே இந்த எக்ஸ்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம போனதுமே நம்மளுக்கு வந்து அப்படியே ராஜஸ்தான் ஊறுகாய் தான் வந்து வச்சுருக்குறாங்க. பிக்கிள்ஸ் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே வந்து ட்ரை பிக்கிள்ஸும் வந்து இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி ஸ்நாக்ஸ் தான் வந்து வச்சுருக்குறாங்க. அந்த ஸ்வீட்ஸு நம்ம வந்து இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம செமிக்கிறதுக்காக போடுவோம் இல்லையா, வெத்தலை பாக்கு சாப்பிடுவோம். அந்த மாதிரி இவங்க ஊரில் வந்து இந்த ஸ்வீட்ஸு இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதுவுமே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு எக்ஸ்போ போன ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு நான் எடுத்த வீடியோ இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த எக்ஸ்போ விசிட் பண்ணீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். எக்ஸ்போ எப்படி இருந்துச்சு, அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வந்து முன்னாடியே இருந்தது. இதெல்லாம் வந்து சிலிக்கான் க்ளவுஸு, இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். விசல் வாஷ் கூட வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கடுத்து நம்மளுக்கு சுடுதண்ணி ஒத்தனம் கொடுக்கறதுக்கு அந்த ஹாட் பேக் தான் இருந்தது. அதுக்கடுத்து அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்ச் தான் வந்து இருந்தது. இந்த ஸ்பாஞ்ச் வந்து எரியாது இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, அந்த ஸ்பாஞ்ச் தான் இது. அதுக்கடுத்து இந்த கிட்ஸோடைய ப்ளே திங்ஸ் வந்து இருந்தது. இது இந்த டாய் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கையில் வச்சு அமுக்கணுன்னா அப்படியே ஜம்ப் பண்ணும். இது வந்து ரெண்டு பீஸ் ஹண்ட்ரட்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு சில வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து இருந்தது. வந்து உங்களுக்கு வந்து வச்சுருக்குறாங்க. மெஷரிங் கப் இருக்குது. அப்புறம் வந்து இந்த கத்தியெல்லாம் வந்து ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா ஷார்ப் பண்ணுறதுக்கான திங்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. உள்ளக்கே என்டர் ஆகும்போது இந்த கீ செயின்ஸோட வந்து ஒரு ஸ்டால் வந்து இருந்தது. நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது இவங்க கிட்ட. ஸ்லிங் பேக்கும் வந்து இருந்தது. குட்டி குட்டி பேக், ஸ்லிங் பேக்கில் குட்டி குட்டி பேக்கும் வந்து இருந்தது. அழகழகான கீ செயின்ஸ் வந்து இருந்தது. நிறையா குட்டி குட்டி டாய்ஸ் வந்து இருந்தது கிட்ஸுங்களுக்கானது. நிறையா வந்து வச்சுருந்தாங்க கிட்ஸுங்களுக்கான ப்ளே ஐட்டம்ஸு. பென்னுமே வந்து நிறையா இருந்தது. பென் டைப்பும் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கையில் கிட்ஸுங்க போட்டுட்டு விளையாடுவாங்க. நிறையா அழகழகான குட்டி குட்டி டாய்ஸ் வந்து இருந்தது. பென் கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பென் கலெக்ஷன்ஸுமே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது குட்டி குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான். அவங்களுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு பீசஸ் ரேஞ்சுக்கு வந்து வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு பேக்கில் வந்து மூணு பீஸு, அஞ்சு பீஸு அந்த மாதிரி வந்து ப்ரைஸ் எழுதி வந்து வச்சுருந்தாங்க. பேக் ஆஃப் டூவும் இருந்தது. நியூ பார்ன் டாப்ஸ் எல்லாம் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க கிட்ஸுங்களுக்கானது. அதுக்கடுத்து நம்ம வீட்டை அழகாக டெக்கர் பண்ணுறதுக்காக டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. நல்லா பார்க்கும்போதே அட்ராக்டிவ் லுக்கில் வந்து இருந்தது. அதை தான் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த கலெக்ஷன்ஸும் வந்து இந்த ஜேசி ரெசிடென்சியில் நடக்கிற மான்யா ஹஸ்டகலா எக்ஸ்போவில் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் சாரீஸ் கலெக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. Sarees sarees price, starting price,
Start from thousand two hundred.
material
Khadi cotton, silk cotton, linen cotton,
khadi cotton, silk cotton, Hindi cotton,
linen cotton, Munga silk, like Madhubani printed saris. You want to see anyone? Like this Madhubani saris.
material
So, Munga silk,
Munga silk, price
two thousand.
two thousand,
And this type Chanderi saris.
material type
Silk cotton materials.
sisal cotton material,
These are saris from Bhagalpur, Bihar.
Bhagalpur, Bihar, handloom sarees,
Bihar. Handloom saris and churidar materials like that. Churidar, thousand four hundred, thousand two hundred.
material type churidar,
And those are all churidar materials. thousand two hundred to thousand five hundred. All are materials from Bihar.
Bihar, long top, short top, size, last size, last sizes
All size available है। Last thirty six starting है, last size forty six, three X L तक आएंगे।
forty six,
लॉन्ग टॉप है, शॉर्ट टॉप है, skirt, frock, palazzo.
price
Price short top three fifty, long top five fifty, dress seven fifty आएंगे, skirt seven fifty, bottom five fifty.
okay.
Discount मिल जाते हैं।
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரி கலெக்ஷனும் ஒன் கிராம் கோல்டு கலெக்ஷன்ஸும் வந்து இருக்குது இந்த வீடியோவில். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சில இது வந்து ராஜஸ்தான் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருக்குறாங்க. ஒரு சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Thani Oruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எக்ஸ்போவில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் காமிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். One gram gold bangles also one gram gold.
Yes, these are the one gram bangles.
Price
Price, actually price are here written. These are four fifty starting price of one gram gold plated.
one gram gold starting price four fifty. Chains
Chain seven fifty starting price is seven hundred.
seven hundred seven fifty starting price.
You like the starting price. Anklets also I have one gram gold plated. You can check also this type of anklets.
One gram gold.
This one gram gold plated anklets, chain, bangles. I have seven eight items waterproof है, like that. Anti-tarnish, waterproof chain, bracelet. These all are anti-tarnish. You can check also anti-tarnish waterproof ring also.
இந்த கலெக்ஷன்ஸில் ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. இந்த ஜிமிக்கி கலெக்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது ரொம்பவே லைட் வெயிட்டாக இருந்தது. ஆக்சுவலி ஜிம்காலாம் வந்து வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்பவே நம்ம நான் கையில் எடுக்கும்போதே வந்து வெயிட் அந்தளவு இல்லை, ரொம்பவே லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. அது நான் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
Waterproof bracelet, anti-tarnish, different different design. Oxidized, fully oxidized bracelet, oxidized. Jhumkas also you have check oxidized jhumkas, and stone also you can check also oxidized with stone. Even if you <clears throat> want like that type of lightweight jhumkas, lightweight, you can also check it, lightweight, fully lightweight, lightweight. And you can check also one gram gold plated chain, one gram gold plated bangles. These all are uh, finger rings, anti-tarnish, waterproof, rose gold, gold, silver, three colors items. You have been check also like that type of chain. These all are Rajasthan natural stone chain. Price nine fifty starting price, nine fifty starting price.
You can check also joker type chain also, short types, fully short type chain also. You can check full set you have one. Yes ma'am, Rajasthani type, Western types, so many types. You can check also anklet. These all are anklet, and these all are also
Oxidise கொலுசும் வந்து வச்சுருந்தாங்க.
oxidized anklet, kala, fully oxidized kala, ma'am. You can check also like that. Yes ma'am, bangles kala. Yes ma'am. And these all are kitchens also.
Keychain price?
Kitchen price hundred rupees starting price है, like that. These all are hundred rupees है. You can check also. And these all are, and these all are one fifty rupees है. And these all are two hundred ma'am, two hundred barbell Thor hammer. You can check also like that kitchen also you have one. Price this one two hundred ma'am. Full over check ma'am. Type of chain also ma'am, German silver ma'am, oxidized German German silver na ma'am. Yes ma'am. Full over different different design. And oxidized ma'am, full set also will come ma'am. Like that you have used, like that you have. Yes ma'am.
போகும்போது தான் வந்து ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து ஒரு சில ஸ்டால்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஷூ கலெக்ஷன்ஸுமே வந்து அப்போ தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. வெரைட்டிஸ் ஆஃப் ஷூஸ் வந்து வச்சுருந்தாங்க. டிசைன்ஸ் வந்து ஸ்நாக்ஸுமே இருந்தது. உங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். குர்த்திஸ் டாப்ஸ் கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே நிறையா கலர்ஸில் நிறையா டிசைன்ஸில் வந்து வச்சுருந்தாங்க எக்ஸ்போவில். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. கலர்ஸ் வந்து நல்லா டார்க் கலர்ஸும் இருந்தது, லைட் கலர்ஸும் வந்து இருந்தது. ரெட்டு எல்லோலாம் வந்து நல்லா டிசைன் ஃப்ளாரல் டிசைன் போட்டு நல்லா வச்சுருந்தாங்க. நெக் பேட்டர்னுமே வந்து நல்லா அழகாக டிசைன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. உங்களுக்கு இதில் என்ன கலெக்ஷன்ஸ் என்ன கலர் பிடிச்சிருந்ததுன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இயர்ரிங் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. அதான் இமிடேஷன் ஜுவல்லரிஸ் வந்து உள்ளக்க நிறையா இருந்தது கலெக்ஷன்ஸு. அதில் ஒன்று தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த எக்ஸ்போ விசிட் பண்ணிங்களான்றதும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எக்ஸ்போ எப்படி இருந்துச்சுன்ட்டு வீவர்ஸ் போகிறவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸ்போ போகிறவங்களுக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது என்னுடைய ஃபேவரட் செக்ஷன். ஃபுல்லாக வந்து கேரளா ஸ்நாக்ஸ் வந்து இருந்தது. நேந்திரன் சிப்ஸு, அப்புறம் jackfruit chips, Nendran chips, jackfruit chips, Nendran chips எல்லாம் வந்து ஸ்பைசஸ் போட்டும் வச்சுருந்தாங்க, இல்லாமலே ப்ளைனாக வந்து வச்சுருந்தாங்க. கேரளா அல்வா, கேரளா முறுக்கா.
இது ஃபுல்லாகவே மேனுஃபேக்சரிங் கேரளாவா? எங்கேருந்து கேரளாவில்? கேலிக்கட்டா. கேரளா அல்வாவும் வந்து வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு அல்வா பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்வா நீங்கள் இங்கே வாங்கிட்டு வந்தீங்கனாலும் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நேந்திரன் சிப்ஸும் ஜாக் ஃப்ரூட் சிப்ஸும் உங்களுக்கு ஃபேவரட்டான்றதும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Kurtis price five fifty.
Five fifty.
Sizes
All sizes, small to triple X L.
triple X L. Thanks. Kurtis மட்டும் இல்லை, டாப்ஸு சாரீஸ் மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான பெட்ஷீட்ஸ் கலெக்ஷன்ஸுமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து உங்களுக்கு பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் வந்து தனியாகவும் வந்து வச்சுருக்காங்க. நம்ம பார்த்து அழகாக பொறுமையாக செலக்ட் பண்ணிக்கிறலாம். இங்கேயும் வந்து ஒரு நைன்டி நைன் ஷாப் வந்து இருந்தது. இயர்ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நைன்டி நைனுக்கு வச்சுருக்குறாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். ஓவராலாக வந்து காமிச்சிருப்பேன். இவங்கக்கிட்டேயும் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்தது. மெட்டீரியல் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. என்னென்ன மெட்டீரியல் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு இதில் எந்த மெட்டீரியல் என்ன கலர் பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிசைன்ஸ் எப்படி இருக்குன்றது. காட்டன் லெனின்
காட்டன் ஜார்ஜெட்ல இருக்கு.
ஜார்ஜெட்டில் இருக்கு.
क्या क्या फैब्रिक बताना?
Tissue, georgette, paper silk, organza, muslin, Kota silk, Kota cotton எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. Price starting price thousand five ஹண்ட்ரட்லேருந்து.
Thousand five hundred.
இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான். ஸ்டட்டில் இருந்து செயின் வரைக்கும் இவங்கக்கிட்ட வந்து நல்லா டிசைன் வந்து அழகாக ட்ரெண்டியாக வந்து இருந்தது. ஸ்டட்டெல்லாம் குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்தது. அவங்களுடைய ப்ராடக்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற bangle collection, chain, bracelet collections எல்லாம்.
Gold plated bangles இருக்குது. இல்லை பாருங்கள், இதெல்லாமே ஒன் கிராம் கோல்டு பிளேட்டட் நிறைய இருக்குது. இது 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 எல்லாம் மிக்சரில் இருக்கும். இதெல்லாம் ஒன் கிராம் பிளேட் பிளேட் கடா. இது பிரைடலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரைடல் செட்ஸ்லாம் போகிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் one gram plated, one gram plated. அதே போல் ஐம்பொன் பேங்கிள்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் ஐம்பொன் பேங்கிள்ஸு. ஐம்பொன் பேங்கிள்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். One gram plated bangles starting வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிலேயே ஸ்டார்ட் ஆகிடும். நார்மல் ஃபேன்சி பேங்கிள்ஸ் இருக்குது. ஃபேன்சி பேங்கிள்ஸ்லாம் ஜஸ்ட் நம்ம யூஸ் அண்ட், அதாவது ஒரு ஆறு மாதம் கேரண்டி இது போல் ரெகுலர் யூஸ் பேங்கிள் அதுவும் இருக்குது. அதெல்லாம் ஸ்டார்டிங் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். அதெல்லாம் ஸ்டார்டிங் டூ ஃபிஃப்டிலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இது பாருங்கள், இதெல்லாம் கெம் ஸ்டோன்ஸ் பேங்கிள்ஸ் இதெல்லாம் ஒன் கிராம் பிளேட்டடில் வருது. இதெல்லாம் ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு ஒன் கிராம் பிளேட்டட் வருது. இதெல்லாம் starting range one gram plated bangles. இதெல்லாம் ரெகுலர் யூஸே போட்டுக்கலாம், நல்லா லைஃப் வரும். நல்லா மெயின்டைன் பண்ணாங்கன்னா டென் இயர்ஸ்க்கு மேலே லைஃப் வரும். இதெல்லாம் உங்களுக்கு one gram plated gold plated bangles.
One gram gold.
இதெல்லாம் குந்தன் ஸ்டோனில் one gram plated bangles, peacock டிசைனில் வந்திருக்குது. ஸோ இதுபோல் எல்லா வெரைட்டி மிக்சிங் இருக்குது பேங்கிள்ஸில். தென் ஸ்டோன்ஸ்லாம் ஸ்டெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜூப்பிங் பிராண்டு. இதுதான் வேர்ல்டு நம்பர் ஒன் பிராண்ட் இன்றைக்கி. இது டேர்ன் ஆகாது. நம்மளுக்கு இச்சிங் ப்ராப்ளம் இருக்குல்ல, மெட்டல் அலர்ஜிலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் G zero percent metal allergy. இது கம்பெனியோட ஃபஸ்ட்டு ப்ராமிஸே, ஜூப்பிங் பிராண்டோட ஃபஸ்ட்டு ப்ராமிஸே அதுதான். உங்களுக்கு சிங்கிள் பர்சன் கூட உங்களுக்கு மெட்டல் அலர்ஜி ஆகாது. ஸ்டோன்ஸ் எல்லாம் ஜெர்கான் வரும். எயிட்டீன் கேரட் கோல்டு ஃபினிஷில் அப்படியே இருக்கும். நாமளாக இது கோல்டு இல்லைன்னு சொன்னால் தான் அடுத்தவங்களுக்கு தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. அந்த மாதிரியான ஃபினிஷ் உண்ட ஜூப்பிங் பிராண்ட் எல்லாமே. அதில் வந்து நம்மளுக்கு வந்து பிரேஸ்லெட்ஸு, கடா, செயின்ஸு எல்லாம் ஜூப்பிங் பிராண்டில் இருக்குது.
இதே இதே மாடலில் இதுக்கும் வந்து வாரண்டி இருக்கா?
ஸோ இது வந்து ஆன்டி டார்னிஸ் உங்களுக்கு டேர்னே ஆகாது கலர். வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங்கோடய வந்துடும் உங்களுக்கு. கம்பெனி வேரண்டி வந்து டைரெக்டாக சிக்ஸ் மந்த் வேரண்டி கொடுத்துட்றாங்க கம்பெனி. அதே போல் நெக் பேட்டர்ன்ஸும் பார்த்தீங்கன்னா one gram plated neck patterns ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. இதில் எல்லாமே one gram plated gold plated neck patterns தான் எல்லாமே. இதெல்லாம் ஒன் கிராம் பிளேட்டடோட ஸ்டட்ஸ் எல்லாமே.
ஸ்டட்ஸ் எல்லாமே
ஆமாம், ஜிமிக்கி
ஸ்டட்ஸ் இந்த செட்ஸ் எல்லாம் எவ்வளோ வரும் இப்போ?
ஸ்டட்ஸ். இது வந்து உங்களுக்கு start one gram gold plated வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து நெக்லஸ் செட்டு வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகும்.
இப்போ இந்த நெக்லஸ் செட்டுமேவா?
ஒன் கிராம் கோல்டு பிளேட்டடு. இதில் ஃபேன்சி மேட் ஃபினிஷ் வரும். மேட் ஃபினிஷ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். அதெல்லாம் ஜெர்கான் ஸ்டோனோட வராது உங்களுக்கு. பார்ட்டி வேர்க்கெலாம் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்குது. அதெல்லாம் நம்ம காசு மாலையிலே வந்து லேட்டஸ்ட் இப்போ ஸ்டோன் வச்சு, காசு மாலையிலே வந்து கஜலட்சுமியோட ஸ்டோன் வச்சு வருது. இது அது one gram gold plated sister with ஜிமிக்கியோட வந்துடும் எல்லாமே.
இது ஒன் கிராம் கோல்டா? நல்லா இருக்கே. எவ்வளோ இது செட்டு?
இது வந்து இது செட்டு ரெண்டு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டு செட்டு வரும். இந்த ஒரு செட்டு இது ரெண்டுக்குமே ஸ்டட் வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு ஸ்டட் தனியாக வந்துடும், இதுக்கு ஜிமிக்கி தனியாக வந்துடும் உங்களுக்கு.
இப்போ ஒரு எனக்கு இது மட்டும் வேணும்னா
அது மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த பார்ட்டை பிரித்து நம்ம எடுத்துக்கலாம் சிஸ்டர், எடுத்துக்கலாம். அதே போல் இது எல்லாமே வந்து ஒன் கிராம் கோல்டு பிளேட்டடோட நெக்லஸ் தான். இதில் இருக்கிறது எல்லாமே பிளேட்டட் நெக்லஸ் தான். இதில் இருக்கிறது அதே நெக்லஸ் தான் எல்லாமே உங்களுக்கு. தென் நார்மல் ஃபேன்சி ஸ்டட்ஸ் இங்கே இருக்குது. நம்ம சும்மா பார்ட்டி வேருக்கு ஸ்கூலுக்குலாம் போடுறாங்களே பிள்ளைங்க, சும்மா போட்டு அந்த டிசைன் தகுந்த மாதிரி போடுறது, காலேஜ் போடுறாங்க, அது அதுவும் இருக்குது நம்மளுக்கு அங்கே ஃபுல்லாகவே இருக்குது உங்களுக்கு. இது ஸ்டார்டிங் வந்து எயிட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஆமாம், ஸ்டார்ட் ஆகும் சிஸ்டர்.
இது எல்லாமே வந்து எயிட்டி தான். கீழே
இல்லை, எல்லாமே எயிட்டி இல்லைங்க. எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு டிசைன் தகுந்த மாதிரி ரேட்டு சின்ன சேஞ்சஸ் வரும். உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா two hundred, two fifty, three hundred அந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும் உங்களுக்கு.
இது நல்லா இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ?
அது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சிஸ்டர். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பர்.
இது என்ன டைப்பு?
இது வந்து நம்மளுக்கு ரோஸ் கோல்டு டைப் உங்களுக்கு.
Rose gold type.
S, life ரொம்ப நல்லா லைஃப் வரும். ஜிமோருங்கிற பிராண்ட் ஆக்சுவலாக அது அலர்ஜி ஆகாது சிஸ்டர்.
இது அலர்ஜி வருமா?
இது வந்து பேஸ் மெட்டீரியல் வந்து காப்பர். ஜென்ரலாக காப்பர் வந்து நம்ம உடம்புக்கு வந்து அலர்ஜி தராது எப்பயுமே நம்மளுக்கு. ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து base material copper and stainless ஸ்டீலில் தான் மேக்ஸிமம் ப்ராடக்ட் நம்மகிட்ட இருக்கும். ஒன் கிராம் பிளேட்டெல்லாம் எங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் இருக்கும் எல்லாமே. என்ன காரணம்னா நாங்கள் டைரெக்டாக மேனுஃபேக்சரிங்லேருந்து டைரெக்டாக நாங்கள் எடுக்கிறோம் எல்லாமே. ஸோ ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் இருக்கும் சிஸ்டர்.
இப்போ பிளெயினாக இருக்கிற இந்த பேங்கிள்ஸ்லாம்
அந்த பேங்கிள்ஸ் வந்து எயிட் பேங்கிள்ஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு. அதில் ரெகுலர் வேர் போட்டுக்கலாம் அவங்க.
ரெகுலர். இது இல்லை, இதுலேயுமே ஒன் கிராம் கோல்டு இருக்கு.
ரெகுலர் வேர் நம்ம அதில் வந்து அதில் வந்து ஒன் கிராம் பிளேட்டட் இருக்குது. தாங்க இது இருக்குது இல்லைங்களா, இது ஒன் கிராம் பிளேட்டட்.
எவ்வளோ வரும் இது?
அது seven fifty rupees eight bangles. இது பாருங்கள், இது ஒன் கிராம் பிளேட்டட் தான். இது four fifty rupees one gram plated.
இது ரெகுலர் யூஸ்க்கு
Regular wear போட்டுக்கலாம் அவங்க. நம்ம கழட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா குளிக்கிறப்ப, அதெல்லாம் தேவையே இல்லை, அது போட்டுகிட்டே இருக்கலாம்.
நல்லா மின்னுது, ஷைனிங்காக இருக்கு எல்லாம். எல்லாரும் ஜுவல்லரி கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னென்ன கலெக்ஷன்ஸு பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா one gram gold jewellery collections ஃபுல்லாகவே வந்து வச்சுருந்தாங்க. அதேமாதிரி நார்மல் கவரிங் கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. நல்லா ஒர்க் பண்ண ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண பேங்கிள்ஸுமே வந்து இருந்தது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிற ப்ராடக்ட்ஸ் தான். இதில் பண்ண நம்ம செயின், ஸ்டட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீ செயின் எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. இதுவுமே இப்போ இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ்க்கு கிட்ட ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிற ப்ராடக்டில் இதுவும் வந்து ஒன்று. அவங்களுடைய ப்ராடக்டை பற்றி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
எல்லாமே ஒரிஜினல் ஃப்ளவர்ஸில் மேக் பண்ணிருக்கோம்.
உங்கள் கிட்ஸுங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களான்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லாமே ஒரிஜினல் ஃப்ளவர்ஸில் மேக் பண்ண ஜுவல்லரிஸ், எபாக்சி ரெசினில் மேக் பண்ணது ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ். உள்ளே இருக்கிறது எல்லாமே நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் வச்சு மேக் பண்ணியிருக்கோம். ஃப்ளவர் கலர் எப்பயுமே சேஞ்ச் ஆகாது, லைஃப் டைம் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த எதுவுமே உடையாது, ஸ்க்ராட்ச் ஆகாது, ஃப்ளவர் கலருமே சேஞ்ச் ஆகாது. மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆன்டி டார்னிஷ் மெட்டலில் மேக் பண்ணியிருக்கோம். நீங்கள் லைஃப் டைம் ஃபுல்லாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னென்ன டிசைன்ஸ் என்னென்ன இருக்குது? இப்போ bracelet,
different types of flowers இருக்குது. ஆக்சுவலி எல்லாமே லக்கி ஃப்ளவர் பேசிஸில் தான் மேக் பண்ணி கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. இதில் பிரேஸ்லெட்ஸ் இருக்குது, நெக் செயின்ஸ் இருக்குது, ஷார்ட் செயின் இருக்குது, லாங் செயின் இருக்குது. பெண்டன்ஸ் மட்டும் தனியாக வேணும்னா பெண்டன்ஸ் மட்டும் தனியாகவும் வாங்கிக்கலாம். எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டல் தான். இதுலேயே ரொம்ப யூனிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார் ஃபிஷ் கூட வச்சு மேக் பண்ணியிருக்கோம். அங்கே இது உள்ள இருக்கிறதுலாம் ஒரிஜினல் ஸ்டார் ஃபிஷ் வச்சு மேக் பண்ணியிருக்கோம். எல்லாமே லக்கி சாம்ஸ் தான். கீ செயின்ஸ் இருக்குது, ஃபோன் சாம்ஸ் இருக்குது.
கீ செயின்ஸ், கீ செயின்ஸ்லாம் எவ்வளோ?
Key chains four fifty ranges வரும். ஸ்டார்டிங் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது நம்மக்கிட்ட.
டூ ஃபிஃப்டியில்.